இல்லறமும் சிறக்கும், துறவரமும் சிறக்கும், சாக மாட்டான். ஆக இது போன்ற ஒரு பெரிய வாய்ப்பு அதை பெற வேண்டும். அப்படி இருந்தால் சரியாய்த்து நீ சொல்லிவிட்டாய், நோய்பட்ட உடம்பு, சாப்பிட்டா பசிக்க மாட்டேங்குது, சோறு கிடைக்க மாட்டேங்குது, நிம்மதி இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, பிள்ளைங்க சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், எங்கே பார்த்தாலும் பகை, செத்து செத்து பிழைக்கிறேன்னு சொல்லுவான். இவனுக்கு என்ன ஐயா உபாயம்னா ஒன்றே ஒன்று. ஆனால் அப்படி ஒரு அப்படி உள்ளவர்களுக்கு தயவு செஞ்சு இருக்குமா? சரி, இவ்வளவு துன்பம் இருக்குதே, ஏதோ பத்து பேருக்கு அன்னதானம் செஞ்சது, அந்த துன்பத்தை தீர்த்து கூட நினைப்பானா? நினைக்கவே மாட்டான் பாவி. சொன்னாலும் கேட்பானோ? கேட்க மாட்டான் பாவி. பொருள் இருக்கும்போதே நல்லது செய்து கொள்ளப்பா, பின்னாடி போனக்கு நோய் வந்து நோய் இல்லாத வாழுன்னு சொன்னால் கேட்க மாட்டான். நோய்க்கு பரிகாரம் செய்வது புண்ணியம்தான். முன் செய்த பாவம் தானே வறுமை, முன் செய்த பாவம் தானே நோய், முன் செய்த பாவம் தானே முரண்பட்ட மனைவி, முன் செய்த பாவம் தானே முரண்பட்ட பிள்ளைகள், முன் செய்த பாவம் தானே வியாபாரம் தடைப்பட்டது, முன் செய்த பாவம் தானே விவசாயம் தடைப்பட்டது, முன் செய்த பாவம் தானே பகை உண்டாச்சு, முன் செய்த பாவம் தானே சிந்திக்க முடியவில்லை உன்னால். அதுக்கு என்ன யோபா என்ன? ரொம்ப லேசானது, ரொம்ப லேசாக எல்லாரும் லேசாக கடைபிடிக்கிறது என்ன? பசியாற்றுங்கள், நாலு பேருக்கு அன்னதானம் செய்.